கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று நமக்கு அருளப்பட்ட தேவ வார்த்தை சங்கீதம் 36:9. ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். இந்த வசனத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் நம்மை சிருஷ்டித்த தேவன், அவருடைய ஜீவனை தான் நம்மளுக்கு தந்திருக்காங்க. அந்த ஜீவனோடு தான் நம்ம உயிரோடு இருக்கிறோம். இந்த ஜீவன் நம்ம நித்திய ஜீவனை அடையணும்னு சொன்னால் அவர் தருகிற ஜீவ தண்ணீரை குடிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த ஜீவ தண்ணீரை தருகிற ஜீவ ஊற்று அவரிடத்துல தான் இருக்குது. அந்த ஜீவ தண்ணீர் நம்மளை எப்படிலாம் மாற்றுனா, நம்முடைய ஜீவனை புதுப்பிக்கிறது, நம்முடைய ஆத்மாவை உணர்வடைய செய்கிறது. நம்ம எல்லாருக்கும் பொதுவான ஜீவ ஊற்று அது. அதில் இருந்து வர்ற அந்த ஜீவ தண்ணீர் நம்முடைய வாழ்வின் வெளிப்பாடுகளை நம்மளுக்கு கற்றுத்தருது, எப்படி வாழணும்னு சொல்லித்தருது. நமக்குள்ள அன்பின் உருவாக்கக்கூடிய ஊற்றாய் அது இருக்குது. அது சமாதானத்தை தரக்கூடிய ஊற்று, நம்மை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஊற்று. அந்த ஊற்றிலிருந்து வரும் ஜீவ தண்ணீரை குடிக்கும்போது தான் நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஜீவ ஊற்றை தந்த கர்த்தர் நம்மளுக்கு என்ன சொல்லுறாங்கன்னா, யோவான் 4:14 நான் கொடுக்கும் ஜீவ தண்ணீரை கொடுக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது, அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும். அந்த ஜீவ தண்ணீரை குடிக்கிறவங்க தான் அவருடைய தன்மையை நம்ம வெளிப்படுத்த முடியும். எப்படி வெளிப்படுத்துவோம்? அந்த தண்ணீரை குடிக்கும்போது நமக்குள்ள அது ஊற்றாய் ஊறி மற்றவர்களுக்கு அது நம்மை பிரயோஜனம் உள்ளவர்களாய் அது மாற்றும். அதுக்குள்ளே இருக்கிற அன்பு, அவர் தந்த அன்பும் அவர் தந்த சமாதானமும் அவர் தந்த நல்ல வாழ்வும் நம்ம நல்ல பண்புகளும் நம்மகிட்ட இருந்து ஊறி வெளியே வரும்போது தான் அது நம்ம அவருடையவர்களாய் அது நம்மை காட்டி கொடுக்கிறது. அதே போல் யோபு 29:3 அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போகிறோம். அவர் தான் வெளிச்சமான தேவன். அவர் ஒளியாய் நம்மை மீட்க வந்தவர். இருளான அந்த பாவ உலகத்தில் கிடந்த நம்ம மீட்டு எடுக்கிறதுக்கு அவருடைய வெளிச்சத்தினால் நமக்கு வெளிச்சம் தந்தார். அவருடைய வெளிச்சம் எதுனா சத்திய வசனம். அந்த வசனத்தை நம்ம படிக்கும்போது அது நம்மளுடைய தலையில் வை, அதாவது நம்ம மூளையில் அது பதியும் போது தான் அது நம்மளுக்கு என்ன செய்யுது, நம்முடைய வாழ்க்கைக்கு அது வெளிச்சமாக இருக்குது. அது அவருடைய வசனங்கள் நம்மளுக்கு தலைக்கு தீபமாக இருக்குது. அந்த தீபத்தோட வெளிச்சத்தின் மூலமாக அவர் நம்ம என்ன செய்கிறோம், இருளை கடந்து போகிறோம். அப்போது நம்முடைய வாழ்க்கைக்கு நித்திய ஜீவனை தரக்கூடிய ஜீவ ஊற்று அவர்கிட்ட தான் இருக்குது. நாம் நல்லபடியாக வாழக்கூடிய நேர்மையான வழியில் நடக்கக்கூடிய ஜீவ வெளிச்சமும் அவர்கிட்ட தான் இருக்குது. அவருடைய வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டவர்களாய், அவருடைய ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொண்டவர்களாய் நாம் வாழ்ந்து அவருக்குள் நிலைத்து அவருக்குள் பிழைத்திருப்போம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமேன்.